அது எந்த ஊர் வியாபாரி?
வியாபாரி கிடையாது, விவசாயி தான்.
bakrid கிடா, சூப்பர் bakrid கிடா. என்ன ரகம் அண்ணாச்சி இது?
இது கோங்கு.
கோங்கு.
ஆமா
கோங்கு நம்ம ஏரியால விரும்புதாங்களா?
ஆமா, நல்லா விரும்புவாங்க நம்ம ஏரியால.
இது எந்த ஊர்ல வாங்குனீங்க?
இது மதுரையில வாங்குச்சு. இது ஒரு ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு வாங்குச்சு.
எத்தனை
சண்டைக்கு விடலாம் அப்படின்ட்டு ஆசைப்பட்டு பொடி குட்டியிலேருந்து வாங்குச்சு. பொடி குட்டியை 9000 ரூபாய்க்கு தான் வாங்குச்சு.
எவ்வளவு நாள் வளர்த்துருக்கீங்க?
கரெக்டா ஒரு வருஷம் வளர்த்துருக்கு.
12 மாசம்.
11 மாசம் வளர்த்துருக்கு கரெக்டா.
கை வளர்ப்பு தானா?
கை வளர்ப்பு தான், வீட்டிலேயே போட்டு வளர்த்தது தான்.
அடர் தீவனம் தான்.
அடர் தீவனம் தான். நம்ம ஒரு நேரத்துக்கு 1.25 கிலோ, 1.75, 1.5 கிலோ நெருக்கத்துக்கு சாப்பிடும்.
ஒரு நாளைக்கு 50 ரூபா ஆயிருமா?
கூடவே ஆகும்.
கொம்பு கொம்புலாம் கொடிக்கு விட்டு போல்ட் போட்டிருக்கீங்க.
ஆமா, ரெண்டே பல்லு தான்.
சூப்பரா இருக்கு. அப்படியா? ஒரு வருஷம் 1.5 வருஷம் கிடையாதுண்ணா.
இந்த பாருங்க, பல்ல பாருங்க, வந்து காட்டுங்க.
பல்ல காட்டுங்க பாப்போம். பாத்துருமா, சந்தேகத்தை தீர்த்துருவோம். ஏய் ஆமா, இப்பதான் பல்லு உளுந்து ஏறுதுல மேல.
ஆமா, ரெண்டே பல்லு தான். 31 ரூபா கூட வந்தா விட்டுறலாம். 2 ரூபா கூட வந்தா விட்டுறலாம். 38 ரூபா சொல்லிச்சு. கடைசி கேள்வி 31 ரூபா.
உயிரிட எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
உயிரடை கரெக்டா ஒரு போன வாரம் எடுத்துச்சு உயிரடை. போன வாரம் 58 கிலோ இருந்துச்சு.
உயிரிட கறி மதிப்பு எத்தனை கிலோ கறி இருக்கும்?
ஆமா,
30 ரூபாய்க்கு வாங்குறாங்களா?
கறி இந்த மாதிரி அடர் தீவனம் வளர்க்குற குட்டி எல்லாமே ஒரு 65% கறி கண்டிப்பா இருக்கும்.
30 கிலோ வாய்ப்பு இருக்கா?
30 கிலோ கூட தான் கறி இருக்கும். கறி கடைக்காரே மதிச்சாரு 33 கிலோன்னு.
ஆனா அழகுண்ணா.
அழகு ஒண்ணு, நல்லா கறியும் நல்லா இருக்கும். உங்களுக்கு ரெண்டே பல்லு தான். 95 85 82 49 56.
அண்ணாச்சி எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
இங்க மேலப்பாளையம் தான். இது bakrid
பக்ரீத்துக்கு. பக்ரீத்துக்கு இன்னும் எவ்வளவு நாள் இருக்கு கரெக்டா?
இன்னும் கரெக்டா ஒரு 22 நாள் இருக்கு.
கூட்டம் எப்படி இருக்கு இன்னைக்கு bakrid கூட்டம்?
கூட்டம் பயங்கரமான கூட்டம். ஆமா
அப்படியா? இல்ல தரிசிக்க முடியலையா?
நம்ம பரவாயில்ல, ரேட்லாம் கொஞ்சம் அதிகம் தான்.
சரி, நீங்க எப்படி ஏம் பண்ணி வந்தீங்க? எவ்வளவு பெருசா வேணும், என்ன சைஸ் வேணும், எவ்வளவு ரேட்ல வேணும்?
நாங்க இதோட பெருசா தான் எதிர்பார்த்தோம். ஆனா நம்மளுக்கு இதான் அமைஞ்சிச்சு. என்ன செய்ய, வந்திருக்கு, பெருசுலாம் வந்திருக்கு.
ஓகே, இதோட பெருசு வந்திருக்கலாம்.
ஆரம்பம்லாம் 25 ரூபா சொல்றாங்க. நம்ம முடிச்சது வந்து 17 ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
பரவாயில்லையா?
கறி மதிப்புன்னா ஒரு இருக்கும் 15-16 கிலோ இருக்கும்.
ஒரு கிலோ கறி 1000 ரூபா ரேஞ்ச தாண்டுதுன்னா
ஆமா தாண்டுது. சரி, குர்பானிக்குனாலும் பார்க்கலாம். எங்கேயாச்சும் ஒரு 20 கடை 25 கடை பார்த்துருப்போம்.
இதான் பிடிச்சிருந்தோம்.
இதான் பிடிச்சிருக்கு. கை வளர்ப்பு கடை, அமைதியான கடை.
ஏன்னா தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் பக்கம் மருதமுத்தூர் புதுப்பட்டி.
சந்தை கந்தையில டாப் ஆடா
ஆமா, டாப் ஆடுனே பாருங்க, ஆட்டை பாருங்க, உயரம் நீளம் மான் கலர் பாருங்கண்ணே.
ஜம்முன்னு இருக்குண்ணா.
ஆமா ஆமா, குட்டி ரெண்டு குட்டி வளர்த்துட்டு பாருங்க.
என்ன குட்டி அண்ணாச்சி? குட்டி ரெண்டும்
ஏன்னா ஒரு பிள்ளை போற குட்டி வந்து கிடா குட்டி, இந்த இது பொட்டை குட்டிண்ணே.
குட்டியை நல்லா வளர்ந்துங்க. பால் இருக்கும்.
பால் இருக்கும் சூப்பர்ண்ணே, பால் இருக்கும். மூணு குட்டி ஆடு தான், மூணு குட்டி ஆடு தான், மூணு குட்டி ஆடு தான். நாங்க ஒரு குட்டியை தூக்கிடுவாங்க சம்சார் சொன்னாங்க. மூணு குட்டி போட்டாலும் நாங்க ரெண்டு குட்டி தான் ஆட்டில் போடுவோம், ஒரு குட்டியை தூக்கிடுவாங்க அப்படின்ட்டாங்க. ஆமா, ரெண்டு குட்டி தான் அப்படி அந்த நீசத்தனமா வளர்த்துட்டு பாருங்க. மூணு குட்டி வளர்த்துக்கிடுவாங்களாம், அதாவது அவங்களெல்லாம் சமாளிக்க முடியாதான், பிடிச்சு பிடிச்சு விட்டு சமாளிக்க முடியாதுன்னு சொல்லி.
பால் கொடுக்க கஷ்டம்.
ஆமா, அதுக்காண்டி ரெண்டு குட்டி போட்டுருக்காப்ல.
ஆடு சென்னை ஆயிட்டோம்.
ஆடு மறு மாசம் இப்ப 3 மாசம் செனண்ணே, கன்ஃபார்ம் செனை.
இப்போ வயிற்றுலையும் குட்டி வெளியும் குட்டியா?
ஆமா, வெளியிலும் குட்டி வயிற்றுலையும் குட்டி. ஆடு உயரத்தை பாருங்க, பல்ல பாருங்க, பல்ல காமிக்க பாருங்க. இந்த ஆடு பல்ல பாருங்க, ஆறே பல்லு தான்.
பல்ல காட்டுங்க பார்ப்போம். இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் வைக்கணும்?
இன்னும் ஆடு ஈத்துனா 7 8 ஈத்து வச்சுக்கலாமா இந்த ஆட்டை. பல்ல பாருங்க.
உயரம் மட்டும் கொஞ்சம் குறவுண்ணே, நீளம் இருக்கு.
உயரம் நீளம் ஆடு இருக்கு, நீளத்தை நீளம் பாருங்க.
எவ்வளவு சொல்றீங்க?
என்ன 32 ரூபா சொன்னேன். ஆட்டை ஆடும் குட்டி 32 ரூபா சொன்னேன். ஆமாண்ணே, 32 ரூபா கேட்டேன்.
விலை ரொம்ப சொல்றியா?
இப்போ 28,500 கேட்டாங்க. 29 ரூபா கொடுக்கணும் ஃபைனலா.
தனித்தனியா சொல்லுங்க. மரியோட ரேட்டு இதோட ரேட்டு சொல்லுங்க பாப்போம்.
ஏன்னா ஆடை பார்த்தீங்கன்னா இப்போ 15,500 கேட்காங்க. கடைக்காரங்க கேட்காங்க. அறுக்கு கொடுக்க கூடாது இந்த ஆட்டை. ஒரு சம்சார் குட்டி 15 ரூபாய் வித்துருமுண்ணே.
குட்டி குட்டி எவ்வளவு காணும் அப்போ?
லேசா வித்துருமுண்ணே. நம்ம கணக்கு 15 ரூபாய்க்கு லேசா வித்துரும். குட்டி கிடா குட்டி பாருங்கண்ணே. கிடா குட்டி போட்ட குட்டி நீளம் உயரத்தை பாருங்க. ஆமாண்ணே,
சரி, கடைசியா நம்ம சப்ஸ்கிரைபர் எவ்வளவு கொடுக்கலாம்?
கம்மி பண்ணி கொடுத்துருவோம்ண்ணே. ஒரு 29 ரூபா ஃபைனலா கொடுத்துடலாமே. யாரும் கேட்டா சொல்லுங்க, தமிழ்நாடு ஃபுல்லும் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். நம்ம நம்பர் சொல்றேன், கான்டாக்ட் நம்பர் 81 48 64 62 60. எங்க தமிழ்நாடு ஃபுல்லும் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம்.
உயரம் மட்டும் கொஞ்சம் குறைவா இருக்கா? உயரம் இருந்தா இது
இது உயரம் நீளம், இந்த ஆடு நீளம் ரெட்டை குறுக்குக்கு தான் வாங்கணும்ண்ணே. இந்த ஆடு ரெட்டை குறுக்கு.
பத்தமடை தான்.
பத்தமடை.
ஆமா,
பத்தமடை ஆட்கள் பெரிய பெரிய கிடால வாங்குவாங்க.
இது நம்ம வியாபாரத்துக்கு ஒரு ஆள் சின்ன கடை கேட்டாங்க, அதனால எடுத்து போறோம்.
இந்த கிடால என்ன ஸ்பெஷல்?
கலர் தானே, கலர் அழகு தான். குட்டி பார்த்த லுக்கா இருக்கு.
அப்படியா? யாருக்கும் பிடிக்குமா? யாருக்கும் மனசுக்கு பிடிக்குமா?
ஆமா, பார்த்தோன்னே மனசுக்கு முடிச்சிரும், பார்த்தோன்னே மனசுக்கு முடிச்சிரும்.
எவ்வளவு சொன்னாங்க உள்ள?
இது 17 ரூபா சொன்னாங்கண்ணே, நம்ம 15 ரூபாய்க்கு எடுத்திருக்கு.
இப்ப விலை கூட்டி எடுத்த மாதிரி இருக்கு, வாங்குற மாதிரி இருக்கு.
போயிரும்ண்ணே, மதுரைக்காரங்களுக்கு போட்டு விட்டா போதும்.
உள்ளே இப்ப விலை போயிட்டு
உள்ளே விலை வந்துட்டு நமக்கு 16,000 வரைக்கும் கேட்டாங்க, கொடுக்கல. ஊர்ல போய் கொடுக்கணும்னு வச்சிருக்கோம். குட்டி நல்லா அழகு.
சூப்பர்.
இந்த மூக்குல ரோஸ் வந்துருக்கா, அதான் அழகு.
ஓ, அதான் அழகு.
குட்டிக்கு
அந்த ரோஸ் மூக்குல ரோஸ் உள்ள நல்லா வளரும் சொல்லுவாங்களா?
நல்லா வளரும். எட்டயபுரம் ஒரிஜினல்.
ஒரிஜினல் வளர்த்தா கப்புன்னு வளரும், அவ்வளவுதானே?
கப்புன்னு இருந்து குட்டி 6 மாசம் தான் ஆகுதுடா, 6 மாசம் தான் ஆகுது.
6 மாசம் உண்டாயிரும். அப்படியா? இன்னொரு 6 மாசம் வளர்த்தா இதோட இதே வேறதான்.
இதோட டாப்பா இருக்குடா. அடுத்த வருஷமா இது 30,000 கண்டிப்பா வளர்க்கலாம்.
அடுத்த பக்ரீத் வளர்க்கலாமா கொம்பு உரி விட்டு?
இப்போ கொண்டு போனா கொம்பு ஊறி விட்டுறலாம்.
அப்படியா?
போய் 30 கிலோ கை வெயிட்டு. அடுத்த வருஷம் பக்ரீத்லாம் வளர்த்தோம்னா கிடா 30,000 மேல தாண்டிடும்.
இதாம்மா ஜம்முன்னு மாடு மாதிரி வந்துடும்.
கம்முன்னு வந்துடும்.
பக்குன்னு
நம்ம ஃபார்ம் பேர் வந்து KMK வெட்சாமி. நம்ம நம்பர் வந்து 95 85 38 60 43. கான்டாக்ட் பண்ணுங்க. நம்மளோட நிறைய கிடாவும் கிடக்கு. பெரிய பெரிய கிடா வந்து 7,000 ரூபா பட்ஜெட்ல இருந்து 7,000 ரூபா பட்ஜெட்ல இருந்து 30,000 பட்ஜெட் வரைக்கும் நம்மள்ட்ட கிடா கிடக்கு.
ஓ, இதே மாதிரி குட்டிகள் நிறைய கிடக்கு.
சேர்மாதேவி.
சேரன் மகாதேவி. இது வாங்கியிருக்கீங்களா, விற்க கொண்டு வந்திருக்கீங்களா?
விற்க கொண்டு வந்திருக்கேன்.
எங்க வாங்குனீங்க அண்ணாச்சி இந்த இது?
இது நான் வளர்த்தது தான்.
அதான் சின்ன குட்டியில வாங்கியிருப்பீங்களா?
ஆமாம், முதலியார்பட்டியில்.
எந்த ஊர்ல வாங்குனீங்க? என்ன ரகம் இது வித்தியாசமா இருக்க?
இது வந்து குறும்ப ரகம்.
குறும்பை.
ஆமாம்,
ஓகே, வாங்கும் போதுல என்ன ரேட்ல வாங்குனீங்க?
12,500ன்னு வாங்கினோம்.
ஓ, எத்தனை மாசம் குட்டியா இருந்து
ஒரு 4 மாதம் குட்டியாக இருந்துச்சு.
எவ்வளவு நாள் வளர்த்துருக்கீங்க?
10 மாதம் வளர்த்துருக்கு.
இப்ப எவ்வளவு சொல்லுதீங்க? சொல்றதா
45 சொல்லுங்க.
தீவன செலவு எப்படி நிறைய ஆயிட்டோம்?
ஆமாம், நிறைய ஆயிட்டு.
கை வளர்ப்பு.
கை வளர்ப்பு
இது ஆட்களை பாயுமா? சின்ன பிள்ளைகளை பிடிச்சிட்டு போனா
அதெல்லாம் ஒன்றும் செய்யாது. அழகா அவன் தானே பிடிச்சிருக்கான், சின்ன பையன் தானே பிடிச்சிருக்கான்.
ரொம்ப சாப்பிட்டு யாருனாலும் பிடிச்சு கொண்டு போகலாம்.
ஆமாம், கொண்டு போ.
கறி மதிப்புல எத்தனை கிலோ இருக்க வாய்ப்பு இருக்கு?
கறி மதிப்பு என்ன ஒரு 50 கிலோ இருக்கும்.
இருக்குமா உயிரடையா?
இல்லை, கறி மட்டுமே இருக்கும்.
இதையா விற்க கொண்டு வந்தியா உங்களுக்கு? உங்க
எங்களுக்கு இது வளர்த்தாச்சுல, சின்ன பிள்ளைங்க அறுக்க விட மாட்டாங்க.
அதனால பாசமா வளர்த்தாச்சு.
அப்படியா?
ஆமா.
பையன்கிட்ட நல்லா பழகிட்டா.
ஆமா.
தம்பி எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
கணபதி சமுத்திரம்.
ஓ, தூத்துக்குடி ஏறால்.
ஆமா.
ஓ, எத்தனை கடை வாங்கணும்னு வந்தீங்க?
பக்ரீத்துக்கு. ஒரு ரெண்டு. ரெண்டு.
ரெண்டு ரெண்டு வாங்கியாச்சா?
இல்ல, ஒண்ணு மாட்டி இருக்கு.
ஒண்ணுதான் மாட்டிருக்கு, ஒண்ணு மாட்டலையா?
ஆமா.
எவ்வளவு சொன்னாங்க?
20,000 ரூபா.
20,000 ரூபா முடிஞ்ச விலை.
நல்லா கை வளர்ப்பு, கலப்பு தீவனம் அந்த மாதிரி போட்டு வளர்த்துருக்காங்க.
அப்படியா?
நல்லா களைச்சல்லாம் இல்ல.
கையில இனி கொண்டு போய் ரவுண்ட் அடிக்கணுமா தெரு தெருவா?
ஆமா.
அப்படியா? போல்ட்டு கில்ட்டு போடலையா? போல்ட்டு போட்டோம்னா நல்லா இருக்கும்.
போல்ட் வீட்ல வந்து போய் போடணும்.
வீட்டுல போய் போல்ட்டு போட்டுருமா?
ஆமா.
போட்டு ரவுண்ட் அடிக்கணும்.
தமிழ் விவசாயி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்படியா? எல்லாம் நம்ம ரசிகர்கள் தானா?
ஆமா.
செங்குட்டியா?
ஆமாண்ணே.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
களக்காடு போகுதுண்ணே. களக்காடு.
என்ன தேவைக்கானது?
கோயிலுக்குண்ணே.
கோயில் கொடை.
கொடை.
செங்குட்டி வரத்து எப்படி இருக்கு இன்னைக்கு?
வரத்து அதிகமாவே இருக்கு, விலையும் இருக்கு. ஏன்னா இது 13 ரூபா சொன்னாங்கண்ணே. 11 ரூபான்னு வாங்கி.
எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
இது 10 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒரு கிலோ கறி 1500 ரூபா.
ஆமா.
அப்படி செங்குட்டி வளர்க்குறவங்களுக்கு லாபம்.
ஆமா, நேர குட்டி தான் இன்னைக்கு மதிப்பு.
அப்படியா? கலருக்கு தான்.
கலருக்கு தான் மதிப்பு. 20 குட்டி 10 ரூபா அந்த குட்டி தான் அமைஞ்சது.
மனசுக்கு பிடிச்சி அமைஞ்சதுன்னா.
இன்னைக்கு கால்நாட்டி வர செவ்வாய் கொடை வீரநல்லூர்.
எங்களுக்கு மூலவரட்டி பக்கம் சிறியதூர்.
ஒரிஜினல் புளியம்போரு கொடியாடு.
ம்.
பெட்டை தானே, ஆடு தானே?
ஆடுதான் ஆடுதான்.
ஆடுதான். வாங்கிட்டு போறீங்களா, விற்க கொண்டு?
வாங்கிட்டு போறேன்.
ஏன் கொடியாடு வாங்கணும்? வேற சாதாரண ஆடு வாங்கலாம்ல.
வளர்ப்புக்கு அதான் நல்லா இருக்கும்.
வீட்டுல எதுவும் ஆடுகள் வளர்க்கீங்களா?
கிடக்கு.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
அது ஒரு 5 ஆடு கிடக்கு.
எல்லாமே கொடியாடு தானே?
எல்லாம் கொடி ஆடு தான்.
எவ்வளவு சொன்னாங்க இது ஆரம்பம்ல?
17 ரூபா சொன்னாங்க.
17. அப்புறம் முடிஞ்சது
14க்கு முடிஞ்சது. 14.
14, 3 ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமா. செனை தான்.
சென்னையாடா வெத்தாடா எப்படி எழுதி?
செனை செனை இளஞ்சனை.
இளஞ்சென்னை.
ஆமா.
அது புளியம்பரம் தான் வேணுமா?
புளியம் போறதா வேணும்.
புளியம்பரம் விற்க ஈஸியா இருக்கும்னா.
ஆமா. இல்ல, வயசு இப்பதான் பல் 4 கிடக்கு.
வயசு எப்படி எல்லாம்? 5 ஆடு.
10 மறி கிடக்கு.
இன்னும் எத்தனை ஆடு வளர்க்கணும், சேர்க்கணும்?
இன்னும் போதும், ஒரு 5-6 போதும்.
ஒரு 10 ஆடு வளர்த்தாலும் ஏதாவது சம்பளம் கிடைக்கும்.
அது விவசாயத்துக்கு அப்போ சும்மா துணையா தானே, விவசாய பொருள் போடாது.
அப்படியா? வீட்டுல இருக்கிற இதே மாதிரி நீங்க வாங்கினா நல்லா இருக்கும்.
இதே தான், இதே மாதிரி தான்.
இதே மாதிரி தானே? இந்த கலர் அருமையான கலர், யாருக்கும் மனசுக்கு பிடிக்கும்.
ஆமா. காலையில 5 மணிக்கு வந்தேன். காலையில 5 மணில இருந்து அலைஞ்சு இப்பதான் வாங்கி கடைசியில் வந்து
அப்படியே ரவுண்ட் அடிச்சு கடைசியில் அமைஞ்சிருக்கு டவுன்ல இருந்து. என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க கிட்டா?
பக்ரீத்துக்குண்ணே. பண்டிகை
bakrid kida. நீங்க நினைச்சு எப்படி நினைச்சு வந்தீங்க? என்ன எவ்வளவு பெருசுல வேணும், எப்படி என்ன அது
நம்ம எதிர்பார்த்து குட்டி கிடைச்சிருக்கு.
கிடைச்சிட்டா?
ஆமா, 23 ரூபான்னாங்க.
அப்புறம் கடைசியில முடிஞ்சது 18.
18 ரூபாண்ணே.
சரிதான மதிப்பு?
நல்ல ரேட்டு.
ஓகே. எத்தனை கிலோ கறி இருக்கும்? கறி மதிப்புன்னா
கறி என்ன ஒரு 15 16 17 கிலோ வரும்.
பல்லு கில்லு போட்டா இருக்கும்.
20 ரூபா 20 கிலோ வந்தாலே லாபம் தான் நமக்கு.
அப்படியா?
ஆமாம், இந்த கூட்டம் நம்ம நல்லா இருக்கு.
கூட்டம் எப்படி இருக்கு இன்றைக்கு?
கோயில் கொடைக்கு தான் நல்லா ஏகப்பட்ட கிடாய் வந்திருக்கு.
bakrid கிடா வாங்க வரலாமா?
வெள்ளாட்டம். ஆமாம், இன்னும் வரலாம் ஆமாம்
வரலாம், நிறைய வந்திருக்கு. எப்படி இந்த ரகம் தான் வேணும்னு வந்தீங்களா? எட்டாயிரம் ரகம் தான் நினைச்ச மாதிரி கிடைச்சிட்டு.
ஆமாம்.
கல்லிடை குறிச்சி அருமையான செங்குட்டி.
செங்குட்டி கோயிலுக்கு சாமி கூட வெள்ளிக்கிழமை கூட மச்சாமடம் சாமி.
மச்சான் நம்ம ஊர் எல்கையில இருக்கு.
செங்குட்டி தான். அப்படியா? செங்குட்டி தான் கொடுக்கணுமோ?
ஆமா, செங்குட்டி தான் வெட்டணும். நிரப்பிலாம் அவ்வளோ சிவப்பா தான் வெட்டணும். ஆரம்பத்தில் அவங்க 13 ரூபா சொன்னாங்க, 11 ரூபா முடிஞ்சிருக்கு.
கறி மதிப்பு எத்தனை கிலோ இருக்கும் அண்ணாச்சி உங்க கணிப்பு?
கறி மதிப்புன்னா ஒரு 10 கிலோ இருக்கும்.
10 கிலோ இருக்குன்னா உருட்டு கட்டமா இருக்குது.
10 கிலோ இருக்கும்.
செங்குட்டி நிலவரம் எப்படி இருக்குது இன்னைக்கு?
நிலவரம் கொஞ்சம் சூடாக தான் இருக்கு.
வரத்து எப்படி இருக்கு? விலை எப்படி சொல்றாங்க? அப்படியா?
சூடாக தான் இருக்கு. நல்ல பெரிய வீட்டில் ரேட்டு கூட தான் இருக்கு. அதில் 15 20 இருக்கு, 14 இருக்கு, கண்டு கண்டு இருக்கு. ரேட்டு பொறுத்து இருக்கு.
ஆனா வரத்து நிறைய இருக்கா?
வரது இருக்கு. ஏன் கூட குட்டி வந்து ஏங்கலாம்.
வாங்கணும்னா வரலாம் கோயிலுக்கு. ஸ்பெஷல்.
காலையில் 6 மணிலேருந்து அலைஞ்சோம், இப்போதான் சிக்கிச்சு.
அப்படியா?
ரேட்டு விஷயத்துல
கஷ்டப்பட்டு
கஷ்டப்பட்டு பிடிச்சாச்சு. வந்து போகக்கூடாதுல்ல, கோயில் கூட போட்டாச்சு, கோயில் கூட பிடிச்சாகணும்.
சரி, ரொம்ப சந்தோஷமா இருக்கா?
ஆச்சா சரி, சந்தோஷம்.
சரி,
எனக்கு சிறுவைண்ட பக்கம் சாமியாத்து.
சூப்பர் ஆடு.
ஆமா.
கலரு கருப்பு வெள்ளை செவலை 3 கலர் சேர்ந்துக்கிறா.
3 கிலோ சேர்ந்த ஆடு.
ஜம்முன்னு இருக்கா?
ஆமா ஆமா, கன்னி கரும்பு ஆடு.
கொடியாடா
கொடியாட்டில் கிராஸ் தான் இது.
மீடியம் தானே?
ஆமா ஆமா, இதோட உயரம் நீளமா இருக்கும்.
ஒரிஜினலா இதோட உயரம் நீளம் இருக்கும்ல. எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை
12,000 சொன்னாங்க, 11 ரூபா வாங்கினோம்.
11.
ஆமா ஆமா, ஆடு பிடிச்சிருச்சு, அதை வாங்கியாச்சு.
1000 ரூபா தான் குறைச்சிருக்கீங்க. நல்ல பொருள்.
ஆமா,
ஆடு விலை எப்படி இருக்கு இன்னைக்கு?
ஆடு விலை கொஞ்சம் பரவாயில்லாம.
கிடா விலை விலை கூடங்காங்க.
ஆட்டை பொறுத்து விலைண்ணே.
அப்படியா?
கிடாமரி விலையில நல்லா சுட்டா இருக்கு.
கொடியாடு ஒரு நாள் விலை குறையாது.
ஆமா, அது குறையாது, ஆட்டை பொறுத்து தான்.
இது வயசுல எப்படி என்னாச்சு?
இது வயசு எப்படியும் ஒரு 4 வயசு இருக்கும்ண்ணே.
4 வயசு இருக்கும்.
ஆமா
இன்னொரு 3-4 வருஷம் வச்சுக்கலாமா?
ஆமா, இன்னும் 2 வருஷம் வளர்க்கலாம். குட்டி எடுத்துக்கிட்டு மாதிரி கொடுத்துடலாம்.
2-3 ஈத்துக்கு ஜம்முன்னு எடுத்துக்கலாம்.
ஆமா, ஆடு இளஞ்சனை, அது ஒரு 10 கிலோ கிடக்கு.
ஆடு சென்னை ஆடா? சென்னை எத்தனை ஆடு கிடக்கு? என்ன ரகங்கள் அதெல்லாம்?
அதெல்லாம் பூரா நாட்டாடு தான்.
அத்தாடு. இனிமேதான் கொடியாடா மாத்தணும்.
ஆமா, கொடியாடை மாத்தம்.
கொடியாடு லாபம் தானா?
கொடியாடு வளர்த்தா லாபம் தான்.
லாபம் தான்.
ஆமா, வளர்ப்பை பொறுத்தா இருக்கணும் எல்லாமே.
இல்ல ரகம் சரியில்லை வளராங்களா? நம்ம என்னதான் கொடுத்தா வளரே செய்யும்.
இது வளர்த்தா அது நம்ம காட்டுல அப்படிதான் இருக்கு. ஆடு வளர்ப்பு நமக்கு சிறுசுல இருந்தே அதான் பிடிச்சிருக்கு.
அப்படியா?
ஆமா
ஆடு வளர்ப்பு பயங்கர இன்ட்ரெஸ்டா?
ஆமா, கிராமம்னாலே ஆடு மாடு தானே.
கண்டிப்பா ஆடு மாடு தான் வருமானம்.
வருமானம்
இனி பெரிய அளவுல பண்ண கிண்ண வைக்கலாம் ஏதாவது ஐடியா இருக்கா?
ஐடியா இருக்கு. கொஞ்ச நாள் கழிச்சு பார்க்கணும்.
பாப்போம்.
முதலீடு வேணும்ல இருக்கு.
லட்சங்கள் வேணும்னா.
ஆமா.
அண்ணா சேர்மையிலேருந்து வரோம்ண்ணே.
எத்தனை கிடா வாங்கணும்னு வந்தீங்க?
அண்ணா 2 கிடா வாங்கணும் தான், ரெண்டையும் வாங்கியாச்சு.
என்ன தேவைக்காக?
bakrid வருதுண்ணா, பக்ரீத்துக்காண்டி.
எப்படி என்ன சைஸ்ல வாங்கணும், என்ன ரகம் வாங்கணும், எப்படி வந்தீங்க?
நாங்கள் எதிர்பார்த்த குட்டி கொஞ்சம், ஆனால் இந்த ட்ரிப் எல்லாமே விலை அதிகம் தான். ஏன்னா bakrid பக்கத்தில் வருதுல்ல, அதனால எல்லாமே வந்து விலை கூட தான்.
அப்படியா? இதோட பெரிய குட்டி வாங்கணும்னு வந்தீங்க, சைஸ் கொஞ்சம்.
இதை விட பெருசு வேணும்னு வந்தான், ஆனால் விலை அதிகம்னால நம்ம இருக்கிற ரூபாய்க்கு இதை வாங்கிட்டு போகிறோம். ஒரு குட்டி 20 ரூபா சொல்லுவாங்க, முடிஞ்சு 19 ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
கடைசியில் முடிஞ்சது. எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சியில மதிப்பு?
இந்த மொத்த இடம் 30 கிலோ. அதில் வந்து நம்ம
ஒரு 16 கிலோ 15 கிலோ இருக்கு வாய்ப்பு இருக்குன்னு.
தோல் எல்லாம் கொஞ்சம் கழியும், அது போய் மிச்சம் ஒன்று இருக்கும். குட்டி கிடைக்க சங்கடம் ஆனால் இருக்கும்.
ஒரு அப்படியா?
ஆமாம்
வரத்தங்க குஞ்சு கிடக்கு அண்ணாச்சி bakrid கிடா.
அண்ணா, எல்லாம் சரிதாம்ண்ணே, ரேட் அதிகம்ண்ணே எல்லாம். இந்த ட்ரிப்பு எல்லாமே விலை கூட, எல்லாமே விலை கூட.
உங்க மதிப்பு இது எவ்வளவு காணும் அப்ப சொல்லுங்க. உங்களுக்கு உங்க கணிப்பு எவ்வளவு இருக்கும்?
நாங்கள் வச்ச மதிப்பு ஒரு 18 ரூபா வரும்னு எதிர்பார்த்தா அதுக்குள்ளதான் வருது. ஆனால் இதை விட பெரிய குட்டி இப்படிலாம் வந்தோம் முடியல, எல்லாமே ரேட்டு கூட, 40 ரூபா 50 ரூபா.
எல்லாம் 20 ரூபா தாண்டி இருக்கும்.
40 ரூபா வருதுண்ணே. 40 ரூபா 45 ரூபா ஒரு குட்டி.
ஒரு கிலோ கறி 1000 ரூபா தாண்டி இருக்காங்க.
1000 ரூபா தாண்டி தான் வருது இப்போ.
இனி வரும் நாட்கள் குறைய வாய்ப்பு இருக்கா கூடுமா?
இல்லைண்ணா, குறைய வாய்ப்பு இல்லைண்ணே.
இல்ல பக்ரீத்துக்குள்ள அப்படியா?
கூட தான் செய்யும். கூட தான் செய்யும் கண்டிப்பா.
நாலு நெருங்க நெருங்க விலை கூட தான் செய்யும்.
கூட தான் செய்யும். ஏன்னா உங்களுக்கு bakrid பக்கத்துல வருதுல்ல, அதனால விலை கூட தான் செய்யும். தவிர வாங்குவாங்க.
இனிமேதான் மக்கள் எல்லாம் வாங்குவாங்கண்ணா. ஆனா பிடிச்சிருக்கா? மனசு பிடிச்சிருக்கா? ஜம்முன்னு இருக்கா?
அமைஞ்சிட்டு, மனசு போல அமைஞ்சிட்டு.
நல்லா இருக்கு.
காலையிலே வந்தோம். காலைல 4:30 மணிக்கு வந்தோம்.
மணி 8-9 ஆச்சா?
ஆமா, 8-9 ஆச்சா. ஒன்றும் சாப்பிடல. ஆமா, இவ்வளவு நேரம் வெயிட்டிங் பண்ணி பிடிச்சிருக்கோம். இதுதான் வேலை.
சுத்தி சுத்தி வந்தீங்களா?
சுத்தி சுத்தி வந்து பிடிச்சிருக்கோம் ஒரு வழியா.
போதுமா? இன்னும் அடுத்த வாரம் வரணுமா?
போதும் போதும்
போதும். ஒரிஜினல் எட்டயபுரம் குட்டிகள்.
ஆமா பாருங்க, ஜோடி 16,500 தாங்க.
அப்படியா? என்ன ரகங்கள் ரகம்லாம்
சொல்லுது? பூராமே ஒரிஜினல் பொட்டுக்குட்டி. ஃபுல்லாவே எல்லாமே நல்ல குட்டி தான்.
ஜம்முன்னு இருக்கா? கொம்பு வந்திருக்கா?
ஆமா,
எல்லாம் கொம்பு வளர்ப்பு தான் சைஸ் என்ன? இந்த பருவத்துல வாங்கணும். தரமான பொட்டுக்குட்டி. எவ்வளவு சொல்றீங்க அண்ணாச்சி? சொல்றதா
16,500 சொல்லுதோம். 15,500 கொடுத்துருவோம் எல்லாத்தையும்.
வளர்த்தா லாபம் இருக்குமா?
சரியான லாபம் இருக்கும். எல்லாம் காளைங்க மாதிரி வரும். எதுவுமே குறைஞ்ச குட்டியா வராது. இதை வளர்த்து பாருங்க.
ஒரிஜினல் பொட்டு தானா?
ஒரிஜினல், எல்லாமே ஒரிஜினல் பொட்டு தான்.
நீள வளம் இருக்கா? ஜம்முன்ட்டு. மக்கள் வாங்காம வச்சாலும் கண்டிப்பா அந்த கொம்பு இருக்க குட்டி தான் வாங்கணும்னா. ரொம்ப பால் குடி குட்டி வாங்கி ரப்பர் மாதிரிலாம் இருக்கா?
குட்டி நல்லா பார்த்து பொடி குட்டி வாங்கி வளர்க்கவே கூடாது. பெரிய குட்டி தான் எல்லாம் வாங்கி வளர்க்கணும்.
நம்பர் சொல்லுங்க.
95 78 86 05 15.
நல்லா காமிங்க. சிங்கம்பட்டி வியாபாரி.
தமிழ் சிங்கம்பட்டி.
சிங்கம் வாயிலா இருக்கு கிடா.
ஆமா, 2 வருஷம் கடை.
அப்படியா? எத்தனை பல்லு அண்ணாச்சி?
4 பல்லு.
4 பல்லுனா கறி முத்தி இருக்குமோ?
இல்ல, கறிலாம் முத்திருக்காது. 6 பல்லுக்கு மேல கறி முத்தும்.
ஓ, இலசுதான் ஜம்முன்னு இருக்கும்.
ஆமா.
கை வளர்ப்பு கிடா.
கை வளர்ப்பு.
எவ்வளவு சொல்றீங்க எந்த கிடா? சிங்கம் இருக்கா? 40 ரூபா.
ஆமா.
நீள வாழை இப்படி காட்டு. ஒடிஞ்சாதா? அடிக்காத யாரையும்.
அதெல்லாம் அடிக்காது.
அப்படியா? கையில போட்டு கொண்டு போலாமா?
அதெல்லாம் கொண்டு பாருங்க.
ஓகே. உயிரோட எவ்வளவு இருக்குது?
அது உயிரோட 70 கிலோ இருக்கு.
70 கிலோ. இது?
அதுதான். இது 65 68 கிலோ இருக்கு.
68 கிலோ.
ஆமா. 40 கிலோ வரும்.
40 கிலோ தாண்டும்.
40 கிலோ அசால்ட் வரும்.
வாய்ப்பு இருக்குது. சரி, எவ்வளவு சொல்றீங்க? சொல்றா
கொடுக்கலாம். கடைசி 38 ரூபா கொடுக்கலாம்.
ஒரு கிலோ 38 எதிர்பார்க்கீங்க.
ஆமா.
வாங்குறவங்களுக்கு லாபம் தான்.
ஆமா, லாபம் தான்.
கம்ப்ளைண்ட் ஒண்ணு இல்லையா? வச்ச கிச்சம் இல்லையா?
ஒரு குறை கிடையாது. bakrid இதுக்குன்னே வளர்க்க. பக்ரீத்துக்கு.
அதுக்கு கையில ஸ்பெஷலா வளர்க்கீங்க.
பக்ரீத்துக்கே வளர்க்க இதுக்குன்னே. ஆமா.
உங்க நம்பர் சொல்லுங்க அண்ணாச்சி.
9994400 970.
ஓகே, திருநெல்வேலி மாவட்டம் சிங்கம்பட்டி.
சிங்கம்பட்டி.
ஓகே, எத்தனை கிடா கிடக்கு பண்ணையில?
மொத்தம் 15 கிலோ வளர்க்க. இப்போ 50 குட்டி பிடிச்சி விட்டுருக்கேன், சின்ன குட்டி.
அப்படியா? எல்லாம் இப்படிதான் இருக்கும்.
எல்லாம் அடுத்தது தான்.
நல்லா இருக்கும் உடன்குடி.
எட்டயபுரம் குட்டி தான்.
ஆமா.
சூப்பர். சிறந்த ஆடை வாங்கிட்டு போறீங்க கோயிலுக்கா?
கோயிலுக்கு.
எல்லாரும் கிடா தானே கொண்டு போங்க.
ஆடு கொண்டு வாங்க.
இப்படி நீள வாழை நல்லா இருக்கணுமோ?
ஆமா.
எவ்வளவு சொன்னாங்க ஆடு?
ஆடு 15,000 ரூபா.
ஒரு ஆடு ஏப்பா, இதுக்கு கிடா பிடிச்சிருக்கலாமா?
15,000 ரூபா.
நல்ல கிடாவை பிடிச்சிருக்கலாம் ஜம்முட்டு.
இது வந்து அம்மனுக்கு வெட்டுறது.
அம்மனுக்கு ஆடு தான் கொடுக்கணும். ரெண்டு வாங்கியிருக்கீங்கன்னா?
மொத்தம் 8 வாங்கியிருக்கிறோம்.
8 வாங்கிருக்கீங்களா?
ஆமா, 8 கிடா,
எத்தனை கிடா? அஞ்சா?
கிடா அஞ்சு, ரெண்டு ஆடு.
கிடா அஞ்சு, மொத்தம் மூணு ஆடு.
அஞ்சு கிடா, ரெண்டு ஆடு. ஓகே, எவ்வளவு ஆச்சு மொத்த பட்ஜெட் எல்லாம் சேர்த்து? ஒரு லட்சம் ஆயிட்டா?
மொத்தமா 90,000 ரூபா ஆச்சு.
90,000, ஒரு லட்சத்தை நெருங்கிட்டு.
ஆமா.
ஆடுல இதுல என்ன அம்சம் இருக்கணும்? எப்படி கோயிலுக்கு நீளமா?
செவலாடு. நிறம் நிறம் தான்.
ஓ, நிறம் அந்த செவல கலர் இருக்கணும்னா.
ஆலங்குளம் பக்கம், தென்காசி மாவட்டம், செல்லத்தாயார்புரம்.
bakrid கிடாய்களா?
ஆமா, bakrid கிடாய்.
சூப்பர் சூப்பர் கிடாய்களா அழகா. என்ன ரேட்ல கிடக்குது இப்பெல்லாம்?
இது 20 ரூபா, 22 ரூபா.
இதே மாதிரி குட்டிகள் கூட கிடைக்குமா?
இப்ப நாங்க போய் வாங்கிட்டு தான் வரோம். சந்தையில வாங்கிட்டு வரோம். ஊர் மனைகள்ல அலைஞ்சு வாங்கிட்டு வரோம்.
வாங்கி வந்து கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். 22,000 ரூபானா இதெல்லாம் கொடுக்கலாம்.
எந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க?
நாங்க பெரும்பாலும் மதுரை பக்கத்துல தான் போவோம் சந்தை.
மதுரை திருமங்கலம்.
திருமங்கலம், மதுரையை தாண்டி மேலூர்.
அங்க உள்ள சந்தைகள்லாம் எப்படி இருக்கு? நல்ல கிடாய்கள் வருமா?
அங்கதான் நல்ல கிடாய்களை வளர்க்காங்க, அங்கதான் வருது.
ஓ, இதெல்லாம் அங்க உள்ள கிடாய்கள் தானே?
பக்ரீத்துக்குன்னே ஆசைப்பட்டு வளர்க்காங்க.
ஓ, அதுக்குள்ள தோரணை கிரணை நல்லா இருக்கும். இது என்ன ரகம் அண்ணாச்சி? கோங்கா குறும்பையா?
இது கோங்கு தான்.
எத்தனை கிலோ கறி இருக்கும் இதுல?
இதுல 25 கிலோ இருக்கும்.
இருக்கும். 20,000 ரூபா கொடுத்துடலாம்.
22,000 ரூபா கொடுத்துடலாம்.
22 சொல்றீங்க.
ஆமா. நம்பர் 99 654 170 30.
நான் வந்து ஆலங்குளம் பக்கம் சொக்கநாதன்பட்டி. இது எட்டயபுரம் கடாய்.
எல்லாம் bakrid கிடாய்கள்.
bakrid கிடாய் 28,000 வருது. ஆமா.
எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி? கறி மதிப்புனா?
கறி 25 கிலோ இருக்கும்.
எவ்வளவு நான் கொடுக்கலாம்? நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்து அனுசரிச்சு கொடுத்தா.
25 ரூபா கொடுத்துறேன்.
25 ரூபா எதிர்பார்க்க.
25 ரூபா கடை ஃபைனல் ரேட்டு.
இது வயசுலாம் எப்படி கேட்டா? ரெண்டு பல்லா?
ரெண்டே பல்லு.
ரெண்டே பல்லு தான்.
பல்லு பாருங்க.
ரெண்டு பல்லுல 25 ரூபா ரேட்டுக்கு வளர்ந்துருதுண்ணே.
ஆமா, அது வளர்ந்துரும்.
ஒட்டு கிடாய்கள். கொம்புலாம் நல்லா இருக்கா?
கொம்பு சூப்பரா இருக்கு. இருக்கலே கூண்டடா தான்.
அப்படியா?
ஆமா.
இன்னைக்கு உள்ள தரமானதுன்னா நம்பர் சொல்லுங்க, உங்க நம்பர்.
82 70 83 30 46.
தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் வியாபாரி.